சமீப காலமாக நயன்தாரா பல சர்ச்சைகளில் அடிபட்டு வருகிறார். தனுஷை விமர்சித்ததில் தொடங்கி சமீபத்தில் மதுரையில் நடந்த விழா வரை எல்லாமே பரபரப்பு தான். அது மட்டுமின்றி இப்போதெல்லாம் அவருடைய ஆட்டிடியூட் அதிகமாகவே இருக்கிறது. பணம், புகழ் இதில் மட்டுமே அவருடைய கவனம் இருப்பதாக திரையுலகில் வெளிப்படையாகவே பேசப்பட்டு வருகிறது. அதிலும் திருமணத்திற்கு பிறகுதான் அவருடைய ஆட்டம் அதிகமாகிவிட்டது. இதற்கு விக்னேஷ் சிவன் தான் காரணம் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன் காரணமாகவே அவருக்கான ஹேட்டர்கள் அதிகமாகிவிட்டனர். சோசியல் மீடியாவில் நயன்தாராவின் ஆட்டிடியூட் குறித்து வெளிப்படையாகவே எதிர்மறை கருத்துக்கள் பரவி வருகிறது. இந்நிலையில் அவர் நடித்துள்ள டெஸ்ட் படம் நேரடியாக ஓடிடி தளத்திற்கு வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளது. மாதவன், சித்தார்த், மீரா ஜாஸ்மின் என பல பிரபலங்கள் இதில் நடித்துள்ளனர். சசிகாந்த் இயக்கத்தில் உருவான இப்படம் தற்போது நேரடியாக நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியாகியிருக்கிறது. ஏப்ரல் இறுதி அல்லது மே முதல் வாரத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரிய ஸ்டார்கள் நடித்திருந்தும் கூட ஏன் தியேட்டரில் ரிலீஸ் ஆகவில்லை என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனால் எதிர்பார்த்த வியாபாரம் ஆகாததால் தயாரிப்பாளர் தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். இதில் படத்தில் நடித்த நடிகர்களுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. இருப்பினும் வேறு வழி இல்லாததால் இப்படி ஒரு முடிவுக்கு சம்மதித்திருக்கின்றனர். ஏற்கனவே நயன்தாராவின் திரைவாழ்வு டல்லடிப்பதாக பேச்சு இருக்கிறது. அதில் அவருடைய படம் தியேட்டருக்கு வராதது சில விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் மூலம் அவருடைய மார்க்கெட் குறைந்து விட்டதாகவும் பேசப்பட்டு வருகிறது. தற்போது ஒரு பிசினஸ் போட்டோஷூட், வெளிநாடு ட்ரிப் என என்ஜாய் செய்து வருகிறார். இதனால் நடிப்பில் அவருடைய கவனம் குறைந்து விட்டதாகவும் ஒரு பேச்சு இருக்கிறது. இந்நிலையில் நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண ஆவணப்படத்தில் நடிகர் தனுஷின் ஒண்டர் பார் நிறுவனம் தயாரித்த நானும் ரவுடிதான் படத்தின் படப்பிடிப்பு காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக கூறி பத்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கவும் காட்சிகளை பயன்படுத்த தடை விதிக்கவும் கோரி ஒண்டர் பார் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகளை பயன்படுத்த ஏற்கனவே தனுஷிடம் அனுமதி கேட்டிருந்ததாகவும், ஆனால் வேண்டுமென்று எந்த பதிலும் கொடுக்காமல் இப்போது ஆவணப்படம் வெளியான போதும் நோட்டீஸ் அனுப்பியதாகவும் கூறி நயன்தாரா அறிக்கையின் மூலம் பதிலடி கொடுத்திருந்தார். வெறும் மூன்று வினாடி காட்சிகளுக்காக ரூபாய் பத்து கோடி கேட்டதாக கொந்தளித்திருக்கிறார் நயன்தாரா. அதைத் தொடர்ந்தே ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது தனுஷின் ஒண்டர் பார் நிறுவனம். இதையடுத்து நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண டாக்குமெண்ட்ரி படத்தை வெளியிட்ட நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தனுஷ் தரப்பு வழக்கை நிராகரிக்க கோரி வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கின் விசாரணை நேற்று நடைபெற்ற நிலையில் நயன்தாரா திருமண ஆவணப்பட விவகாரம் தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர முடியாது. காஞ்சிபுரத்திலும் மும்பையிலோ தான் தொடர முடியும். காப்பிரைட் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியாது.
தனுஷ் தரப்பு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி நிறுவனம் வாதம் வைத்தது. அதற்கு தனுஷ் தரப்பில் நானும் ரவுடிதான் படத்தின் ஒப்பந்தம் கையெழுத்தான போது சென்னை வீனஸ் காலனியில்தான் அலுவலகம் இருந்தது. எனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியும். படத்தின் அத்தனை காட்சிகளும் தனக்கு சொந்தமானவை என வாதம் வைக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களை தொடர்ந்து தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.